ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சகரியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் தியானிப்போம். சியோனின் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சியோனின் குமாரத்தி, தேவனுடைய பிள்ளைகள் பாபிலோன் தேசத்துல எழுபது வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். கர்த்தரை துதிக்க முடியாதபடி கர்த்தர் அவர்களோடு கூட பேசினார். சியோனின் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு என்று சொன்னார். உடனே அந்த ஜனங்கள் கர்த்தரை ஆராதித்தார்கள், துதித்தார்கள், மகிமைப்படுத்தினார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்கள் நடுவில் இறங்கி வந்து எழுபது வருஷ சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி போட்டார். இந்த காலையில தேவ பிள்ளைகளாக இருக்கிற உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட சிறையிருப்பாய் இருந்தாலும் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன காரணம், என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தரை நல்லா ஆராதிக்க வேண்டும். கர்த்தர் துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிறார். துதிகள் மத்தியில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது பாருங்க, அப்போஸ்தல புஸ்தகத்துல பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்டு இருக்கையில் அவர்கள் கர்த்தரை துதித்த போது அவர்களுடைய சிறைச்சாலை கதவுகளை திறந்தார். கட்டுகள் உடைக்கப்பட்டது. இந்த காலையில எப்பேற்பட்ட பிரச்சனையோடு இருந்தாலும் தேவ பிள்ளைகள், கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள், உங்கள் நடுவில துதிகள் மத்தியில வாசம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், ஆராதனையில பிரியப்படுகிறவர், அற்புதங்களை செய்கிறவர். இதோ நான் மரித்தேன், சதா காலங்களும் உயிரோடு கூட இருக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நாம் ஆராதிப்போம். கட்டுகள் உடையும், வல்லமை வரும், தேவ பிரசன்னம் வரும், நன்மைகளினால் நிரப்புவார், ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார், உயர்த்துவார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்னு, தாவீது சொல்லுகிறார், எக்காலத்திலும் நான் கர்த்தரை சோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயில இருக்கும் என்று சொன்னார். நாம் துதிப்போம், தேவ ராஜ்யத்தை கட்டுவோம், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்வோம், தேவ வல்லமை விளங்க செய்வோம், தேவ ராஜ்ய விருத்தி அடைய செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.